சைவ நெறி தழைக்கவும் தமிழ் மொழி செழிக்கவும் பாடுபட்ட ஆறுமுக navalar இலங்கையின் யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள நல்லூரில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். தன்னுடைய ஒன்பதாம் வயதில் தந்தையை இழந்தார். குருகுல முறையில் உயர்கல்வி பயின்றார். தலை சிறந்த எழுத்தாளர், நல்ல பேச்சாற்றல் கொண்டவர். தனது இருபதாவது வயதில் ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரன் கோயிலில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொற்பொழிவு ஆற்றினார். இதனால் பலரும் சிவதீட்சை பெற்றனர். அசைவ உணவை தவிர்த்தனர். தன் வீட்டு திண்ணையில் பல மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார். சைவ சமய வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதற்காக ஆசிரியர் பணியை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் துறந்தார். திருவாவடுதுறை ஆதீனத்தில் சைவ பிரசங்கம் செய்து navalar பட்டம் பெற்றார். ஏடுகளாக இருந்த பல நூல்களை அச்சிலேற்றினார். பரிமேலழகர் உரையை முதலில் பதிப்பித்தவர் ஆறுமுக navalar என்பதும் குறிப்பிடத்தக்கது.